அயோத்தியா காண்டத்துல லக்ஷ்மணன் சரணாகதி பண்றான். இது சரணாகதி நம்பர் டூ. சரணாகதி நம்பர் ஒன் தேவர்கள், சரணாகதி நம்பர் டூ இளைய பெருமாள் லக்ஷ்மணன். ராமபிரான் வனவாசம் புறப்படுகிறான். சீத்தை கிட்ட சொல்லிக்கிறான், நான் காட்டுக்கு போறேன், பதினாலு வருஷத்துல வந்துடுறேன் எல்லாம் சொன்னான். சீத்தை சொன்னா நானும் கூட வருவேன்னா. காடு சுடுமேன்னா, உன் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு, உங்களை பிரிஞ்சிருக்கிறத விடவா காடு சுட போறது. கடும் வாக்குவாதம் நடக்கிறது. வாக்குவாதத்தின் முடிவில் சீத்தை தான் ஜெயிக்கிறாள். அதனால ராமன் சரி வா உன்னையும் அழைத்துக் கொள்கிறேன்னு சீத்தையோடு வனவாசம் புறப்படுறான். சீதைக்கும் ராமனுக்கும் இந்த வாக்குவாதம் ஆர்கியூமெண்ட் நடக்கிற வரைக்கும் வெளியில லக்ஷ்மணன் வில்லம்போடு காத்துட்டு இருந்தான். இவ சேர்த்தியில வெளியில வரும்போது சீத்தையை முன்னிட்டு கொண்டு ராமன் திருவடியில லக்ஷ்மணன் சரணாகதி பண்றான். சப்ராத்து சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனஹா சீதாமுவாச்ச அதியசாகா ராகவஞ்ச மகாவிரதம். லக்ஷ்மணன் என்ன பண்றான்? சீதையோடு ராமன் சேர்ந்து வருகிறான். சீதையை முன்னிட்டு கொண்டான். ராமன் திருவடியில சரணாகதி பண்ணான். அண்ணா உன் திருவடிகளே தஞ்சம்னா.